இப்போல்லாம் மனிதர்கள் எல்லாம் ரொம்ப சுயநலமாக ஆகிட்டு இருக்காங்கங்க. ஏன்னு கேட்குறீங்களா? நம்ம பப்ளு வந்து இந்த வண்டியை மட்டும் துரத்துறதை விட மாட்டேங்கிறாங்க. மேக்ஸிமம் நாங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம ரோட்டில் வந்து விட மாட்டாங்க. தப்பி தவறி சில நேரம் ரெஸ்ட் ரூம் போடுற மாதிரி போயிடுவான். அப்படி தான் இன்றைக்கி போனப்போ ஒருத்தவங்கள போய் பேண்ட்டை பிடிச்சி இழுத்துருச்சாட்டு கிழிச்சிருச்சு. அதுக்கு அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, உலகமே இங்கே நாய்க்கடியில் செத்துக்கிட்டு இருக்குது, செல்லம் கொடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்கீங்களா, ஒழுங்கு மரியாதையாக வந்து ஒழுங்காக பார்த்துக்கங்க, அப்படி இல்லாட்டினா நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து நாயவே எடுத்துகிட்டு போக சொல்லுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வந்து சொல்கிற விதத்தில் சொல்லியிருந்தால் நம்ம மனசு கஷ்டப்பட்டுருக்காதுங்க. எப்பொழுதுமே அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியும் அதை நம்ம கண்டுக்காத மாதிரியும் வந்து ரொம்ப ஒரு மாதிரி பேசிட்டாங்க. மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. இப்போல்லாம் ஆடு மாடெல்லாம் வளர்த்து லாபம் பார்க்குறாங்க, ஏன்னா அதில் லாபம் கிடைக்குதுன்னு. சப்போஸ் வந்து இந்த ஆடு மாடுகள்னாலையும் லாபம்லாம் எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மனுஷங்க வந்து அதை கூட வளர்க்க மாட்டாங்களாட்டிருக்கு. ஆனால் இந்த டாக்குகளால் நிறைய பார்த்திங்கன்னா நிறையா கஷ்டப்படுதுங்கங்க. ஒரு வேளை சோறு போட மாட்டாங்க. நம்ம ஒரு நேரம் சாப்பிடாம இருந்தாலே இந்த பசி எப்படி எவ்வளோ கோவம் வருது, எவ்வளோ பசிக்குது. அது மாதிரி இந்த ஸ்ட்ரீட் டாக்லாம் நிறையா பசியோடு திரியுதுங்க. வீட்டில் மிச்சம் மீதியை கூட பார்த்திங்கன்னா அதுக்கு கொட்டாமல் எங்கிட்டாவது டஸ்ட்பினில் போட்டு கொட்டி வைக்கிறாங்க. முன்னாடியெல்லாம் கிராமத்தில் தான் வெகுளித்தனமான மக்கள்லாம் இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போல்லாம் கிராமம் நகரம்லாம் இல்லைங்க. இப்போ எல்லா பக்கமே மனிதர்கள் வந்து சுயநலமாக ஆக்கிட்டாங்கங்க. மேக்ஸிமம் வந்து பப்ளு வந்து அந்த மாதிரி தொந்தரவு பண்ணதில்லைங்க. அதனால் இன்றைக்கி வந்து கட்டி போட்டு அண்ணாவுக்கும் எனக்கும் பயங்கர சண்டை. வளர்த்ததை போயிட்டு நம்ம எப்படிங்க விட முடியும்? ஒரு குழந்த சரியில்லைன்னா நம்ம எங்கிட்டாவது விடுவோமா? நம்ம தானே வச்சு பார்த்துக்குவோம். ஆனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணுங்க. இருந்தாலும் இந்த தோட்டத்துலலாம் கொஞ்சம் நல்லா ஃப்ரீடமாக அலைவான். அதுக்காக கட்டியே போட்டாலும் அதுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகிடும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஒவ்வொரு நேரம் இது பண்ணுறது. இன்றைக்கி எப்படியோ கஷ்டப்பட்டு கட்டி போட்டேங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஓகேங்க, பாய். அதே மாதிரி ஆடு மாடு வளர்க்குற ஒரு சில பேர் சொல்கிறாங்க, எனக்கு வந்து நாய்களை கண்டாலே பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு நாய்கள் மேலே வன்மத்தை தாங்க சுமத்துறாங்க. தப்பி தவறி வந்து சரி நம்ம ஒரு இது வந்து ஸ்ட்ரீட் டாக் ஏற்கனவே தெரியும் நம்ம பப்ளுவோட வீடியோ பார்க்குறவங்களுக்கு, அதில் குட்டி போட்டிருந்ததை ஒன்று எடுத்து தாங்க வளர்த்தான். என்னதான் இருந்தாலும் காவலுக்கு நல்ல புள்ள தான். ஆனால் அந்த வண்டியை துரத்துறது மட்டும் கொஞ்சம் விட மாட்டேங்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் சேஃபாக வச்சுருக்கோம் அப்படின்னு சில நேரம் ஓடிடுறான். அவங்க வந்து பேசுகிற விதத்தில் பேசாமல் ரொம்ப மனசு காயப்படுத்துகிற மாதிரி பேசிட்டாங்கங்க. அதனால் இன்றைக்கி கட்டி போட்டிருக்கிறேன். அது வந்து கொஞ்சம் முடிச்சு மாதிரி சில நேரம் சரியாக விழுக மாட்டேங்குது, வழுக்கிட்டு வேறு சில நேரம் போயிடுறேன். என்ன பண்ணுறதுனே தெரியலங்க, மனசு கஷ்டமாக இருக்குது. இதில் என்னன்னா அந்த குறிப்பிட்ட அந்த அவங்க வந்து என்னென்னா இன்னொருத்தவங்களோட நம்மளை வந்து ஒருத்தவங்க பிடிக்காம இருப்பாங்கள்ல, அவங்களோட நெருங்கிய உள்ளவங்க. அதனாலயே என்னவோ தெரியலை ரொம்ப ஹார்ஸாக பேசிட்டாங்க. குழந்தையெல்லாம் தனியாக விட்டுட்டு போகிறான், கடிச்சு குதறிடும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொன்னாங்க. எங்கெங்க இந்த நாய்க்கு போய் எங்கே ஒரு நாளும் போகிற வழியில் எதனா வண்டி போச்சுன்னா அதுவும் ஃபாஸ்ட்டாக போயிட்டாங்கன்னா ஒன்றும் போகும். ஆனால் சில நேரம் டக்குன்னு நின்றுட்டு எதனா சொன்னால் கூட வந்து இவன் வந்துடுவான். மேக்ஸிமம் நாங்கள் போனாலுமே விரட்டி விட்ருவான். அதையும் மீறி ஒன்று ரெண்டு எதனா நம்ம மேலேயும் நாய்கடினால ரொம்ப பாதிப்பு வருது தான். நம்மளும் வந்து ஜாக்கிரதையாக தான் நாய்களை வச்சுக்கணும். இனி வரும் காலங்களில் வந்து நாய்களே இருக்காதாட்டிருக்கு இந்த உலகத்தில். அந்த மாதிரி மக்கள் வந்து ரொம்ப வந்து டாக்கை பற்றி ரொம்ப அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க, நம்ம ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் நம்ம ஐயோன்னு சொல்லிட்டு விலங்குகளை நேசித்து என்னங்க பண்ண முடியும்? எல்லாருமே நேசிக்கணும். ஆனால் வருங்காலத்தில் மனிதர்கள் மட்டும்தான் இந்த உலகத்தில் வாழணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து நாய்களுக்கே ஒரு பஞ்சம் உண்டாயிருமோ அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுது. ஓகேங்க, இதில் வந்து ஏதாவது நான் தவறாக பேசியிருந்தாலோ அல்லது வந்து டாக்கை பற்றி எதனா ஒன்று ஷேர் பண்ணிக்கணும்னா வந்து நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கங்க. Thanks for வாட்சிங்க. பாய்.